Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் கஷ்ட காலத்தில் உங்களை காப்பாற்ற பெருமாள் நேரில் வரணுமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே புரியும். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோஸை பார்த்து லைக் கமெண்ட் பண்ணுற 3 பேருக்கு தாமரை மணி மாலை கிஃப்டான பொங்கலுக்கு அனுப்பிச்சி வைக்கிறாங்க. இப்போது ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பார்த்து சின்னதாக ஒரு லைக்கும் கமெண்ட்டும் போட்டு விட்டுருங்க ப்ளீஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உண்மையான ஆழமான பக்தி நம்பிக்கையோடு அழைச்சா அவங்கள எப்படிப்பட்ட துன்பத்திலிருந்தும் காப்பாற்றுவதற்கு இறைவன் வருவார் அப்படின்றதுக்கு சான்றா மகாபாரதத்தில் திரௌபதிக்கு ஆடை கொடுத்தது, கஜேந்திரனுக்கு மோட்சம் கொடுத்தது, இது போல் பல நிகழ்வுகளை நம்ம சொல்லிகிட்டே போகலாம். அதே போல் தூய அன்பிற்கு இறைவன் கட்டுப்பட்டவன். அவர் எவரிடமும் பாரபட்சம் பார்க்காமல் அன்பை மட்டுமே எதிர்பார்க்கிறார் அப்படின்றதற்கும், அந்த அன்பை காட்டினால் இறைவன் அவர்களை ஏற்றுக்கொள்வார் அப்படின்றதற்கும் ஆண்டாள் நாச்சியாரின் கதையே நமக்கு ஒரு சாட்சி. புராண காலங்களில் கதைகளில் சரி, ஆனால் இந்த கலியுகத்தில் நவீன காலத்தில் நாம் அழைச்சா இறைவன் வருவாரா, கடவுள் போல் வந்து காப்பாற்றுனீங்க அப்படின்னு நாம் உணர்ச்சி வசப்பட்டு நாம் சொல்லும் வார்த்தைகள் உண்மைதானா, அதில் அர்த்தம் உள்ளதா? நமக்கு கஷ்டம் வரும்போது இறைவன் நம்மை காப்பாற்ற வர வேண்டும் என்றால் அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பெருமாளே சொன்ன வழிமுறையை நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஆபத்து, கஷ்டம், நெருக்கடி காலங்களில் பகவானை அழைச்சா அவர் பக்தரை காக்க ஓடோடி வருவார் அப்படின்னு புராணங்களில் நம்ம படிச்சிருக்கோம். நாமும் மற்ற நேரங்களில் கடவுளை மறந்து போனாலும் ஏதாவது கஷ்டம் அப்படின்னா கடவுள்கிட்ட தான் போய் முறையிடுவோம். குறைஞ்சபட்சம் நான் யாருக்கு என்ன தீங்கு செஞ்சேன், எனக்கு மட்டும் ஏன் இந்த நிலைமை, கஷ்டத்தை ஏன் கொடுக்குற அப்படின்னு புலம்பி திட்டுவதற்காகவாது கண்டிப்பாக இறைவனை நாம் நினைப்போம். இப்படி செய்வதால் உடனடியாக பிரச்சனை தீருதோ இல்லையோ, அந்த சமயத்தில் மனசு கொஞ்சம் சற்று ஆறுதல் அடையும். இறைவனிடம் நம்முடைய மனதில் உள்ளவற்றையெல்லாம் கொட்டி தீர்த்து விட்டோம், அவரும் நம்முடைய புலம்பலை கேட்டுக்கொண்டிருக்கிறார் அப்படின்ற நம்பிக்கை மனசில் ஏதோ ஒரு இடத்துல இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். சரி, புராண கதைகளில் வருவது போல் நாம் அழைத்தால் நம்முடைய கஷ்ட காலத்தில் நம்மை காப்பாற்றுவதற்காக கடவுள் வருவாரா அப்படின்ற சந்தேகம், கேள்வி பலரோட மனசுலையும் வாழ்நாளில் ஒரு முறையாவது வந்திருக்கும். இந்த கேள்விக்கு பதில் தெரிந்து கொள்ள வேணும் அப்படின்னா முதல்ல மார்கழி மாதத்தில் ஆண்டாள் பாடிய திருப்பாவை பாசுரங்களை நாமும் எதற்காக பாட வேண்டும்? மார்கழி மாதம் என்றாலே திருப்பாவை பாசுரங்களை கண்டிப்பாக பாட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்களே, அது எதற்காக அப்படின்றத நாம் முதல்ல தெரிஞ்சுக்கணுங்க. இதுக்கு புராணத்தில் ஒரு கதை சொல்லப்பட்டிருக்கு.
அதாவது ஒரு முறை பிரளய காலம் வந்து மகாலட்சுமி தாயார் கடலோட ஆழத்துக்கே போயிட்டாங்க. கடலோட ஆழத்தில் சிக்கி கொண்ட அவங்க உடனடியாக பெருமாளை வந்து கூப்பிட்ருக்காங்க. அவரும் தாயார் அழைத்ததும் உடனடியாக ஓடி வந்து காப்பாற்றி விட்டார். அப்போ வந்து மகாலட்சுமி தாயார் பெருமாள் கிட்ட கேட்குறாங்க, நான் உங்களுடைய மனைவி அப்படின்றதுனால தானே நான் கூப்பிட்டதும் உடனடியாக ஓடி வந்து என்னை காப்பாற்றினீங்க, இதுவே வேறு யாராவது கூப்பிட்டுருந்தா இப்படி வந்து காப்பாற்றிருப்பீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு பதிலளித்த பெருமாள், நீ மட்டுமல்ல தேவி, எவர் ஒருவர் என்னை நம்பிக்கையுடன் என்னை அழைக்கிறாரோ அவரை கஷ்ட காலத்தில் காப்பாற்ற நான் ஓடோடி வருவேன். ஆனால் அதற்கு அவர்கள் 3 விஷயங்களை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அது என்ன பக்தர்கள் செய்ய வேண்டிய அந்த 3 விஷயங்கள் என்னென்ன பார்க்கலாங்க. இதை கேட்ட மகாலட்சுமி உங்களுடைய அருளை பெறுவதற்கு அப்படி என்ன 3 விஷயங்களை செய்யணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு பதிலளித்த பரந்தாமன், சதா சர்வ காலமும் என்னை நினைக்க வேண்டும், என்னுடைய நாமங்களை உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும், நானே கதி என்று என்னை முழுவதுமாக சரணடைய வேண்டும். இந்த மூன்றையும் எவர் ஒருவர் கடைபிடிக்கிறாரோ அவரை எந்த ஒரு துன்பமும் நெருங்காமல் நான் ஓடி சென்று காப்பேன் அப்படின்னு அந்த இறைவனே திருவாய் மொழிந்துள்ளார். இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மார்கழி மாதம் அப்படின்னாலே பெருமாளுக்குரிய மாதம், மகாலட்சுமி தாயாருக்குரிய மாதம். இந்த மாதத்துலையாவது நாம் வந்து பெருமாளை நினச்சிக்கிட்டே அவரை வந்து சரணாகதி அடைய வேணும். எந்த தெய்வத்தை நாம் வணங்கினாலும் அவங்களோட முழு மனசோட சரணாகதி அடைஞ்சால் மட்டுமே அவங்களுடைய அருட்பார்வை நமக்கு கிடைக்கும். பெருமாளே சொன்ன விஷயங்கள் தான் இது. சதா சர்வ காலமும் அவரை நினச்சிட்டே இருக்கணும், அவருடைய நாமங்களை நம்ம சொல்லிகிட்டே இருக்கணும், நானே கதி என்று முழுவதுமாக சரணாகதி அடைய வேண்டும். இந்த 3 விஷயங்களை செஞ்சால் போதுங்க, பெருமாள் நம்மளுடைய கஷ்ட காலத்துக்கு கண்டிப்பாக நம்மளை வந்து காப்பாற்றுவார் அப்படின்ற தகவலோடு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.